அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாதாம் பிசின். பாதாம் பிசின் வந்து ஒரு 4-5 எண்ணம் எடுத்துட்டு ஒரு 3 கப்பு தண்ணியில் போட்டுட்டு அப்படியே மூடி வைக்காதீங்க, அதில் ஒட்டி இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் நான் காலையில் 9 மணிக்கு போட்டு வச்சேன். சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு எடுத்தேன். எடுக்கும்போது நல்லா ஜெல்லி மாதிரி இருந்துச்சுது. இதில் வந்து அரை கப்பு வந்து நம்ம நன்னாரி சர்பத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த பாதாம் பிசின் குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து இப்போ நோன்பு வைக்கிறோம், அதிகமான வெயில் இருக்குது, நல்லா சூடாக இருக்கும், அது சூட்டை தணிக்கும். இந்த பாதாம் பிசின் சாப்பிடும்போதும் வயிறு உப்புசமாக இருக்கும்போது இதை வந்து பாலில் போட்டு குடித்தாலும் நமக்கு உடம்புக்கு நல்லது தான். இப்போ வந்து ஒரு லெமன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு லெமன் எடுத்து அதை நல்லா ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ சப்ஜா விதை இல்லைன்னா சியா சீடு வந்து ஊற போட்டு அதுவும் நல்லா நம்ம உடம்புக்கு தணுப்பு கொடுக்கும். அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ திரும்ப இதில் வந்து அரை கப்பு தண்ணி கூட சேர்த்தாச்சு. இது நோன்பு வச்சுட்டு நம்ம குடிக்கும்போது நம்ம உடலுக்கு நல்லா தணுப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.